எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் நாம் பார்க்கக்கூடிய தகவல், பிறக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் நாள், அதாவது புத்தாண்டின் முதல் நாள், இந்த பொருட்கள் எல்லாம் வீட்டில் இருக்கான்னு ஒரு ஒரு தாட்டி செக் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. குறையக்கூடாது. இந்த பொருட்கள் எதுவுமே வீட்டில் குறையக்கூடாது, நிறைந்து இருக்க வேண்டும். அது என்னென்ன அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக வீட்டில் சமையல் பொருட்கள் இருக்கு இல்லைங்க, அதுக்கு தனி சக்திகள் இருக்குதுங்க. இந்த சமையல் பொருட்களை நாம் சரியான முறையில் கையாண்டோம் அப்படின்னு சொன்னாவே பணம் சேரும். வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். அது எப்படி அப்படின்னு கேட்டால், தெய்வ சக்திகள் ஒரு வீட்டில் இரவு பொழுதுல சமையல் அறையில் குடியேறும், பகல் பொழுதுல பூஜை அறையில் இருக்கும். ஒரு இல்லம் அப்படின்னா ரெண்டு பொழுது, பகல் இரவு. பகல்ல தெய்வ சக்தி பூஜை அறையிலும், இரவுல தெய்வ சக்தி சமையல் அறையிலும் இருக்கும். அதனாலதான் சமையல் அறையும் பூஜை அறையும் சுத்தமாக இருக்கணும். காலையில் எழுந்தவுடன் பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும். இரவு தூங்க போகும்போது சமையல் அறையை சுத்தம் செய்யணும். இப்போ ஏன் அதை முன்னோர்கள் சொன்னான்னு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சா சொன்னாங்க அப்படின்ட்டு? ஏன்னா சில பேர் கேட்பாங்க, எங்க நைட்டு தூங்க போகும்போது பாத்திரம்லாம் கழுவிட்டு சுத்தம் பண்ணிட்டு போகணுமா அப்படின்னு கேட்பாங்க. அதை வந்து முன்னோர்கள் அப்பிலேருந்தே சொன்னாங்க. என்னன்னா, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி பாத்திரங்களை கழுவி வச்சுட்டு போங்கப்பா, சுத்தம் பண்ணிட்டு போங்கப்பா சமையல் அறைய அப்படின்னாங்க. ஏன்னா இரவுல தெய்வ சக்திகள் அப்படியே பூஜை அறையிலேருந்து சமையல் அறைக்கு ஷிஃப்ட் ஆகிடும். அதனால சமையல் அறை எப்பயுமே சுத்தமாக இருக்கணும். சமையல் அறையில் இருக்கிற பொருட்கள் ஒவ்வொன்றுமே சக்தி வாய்ந்தது. அந்த ஒவ்வொரு பொருளும் எந்த அளவில் இருக்கிறது, எந்த முறையில் நீங்கள் வச்சிருக்கிறீங்கிறது முக்கியம். இப்போ வந்து எந்த முறை அப்படிங்கும்போது சில பேர் பாருங்க, அரிசி மூட்டை வைக்கிற இடம் ரொம்ப அசுத்தமாக வச்சுருப்பாங்க. சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசி வைக்கிற இடத்த பார்த்தீங்கன்னாவே என்னங்க இவ்வளோ ஒரு அசுத்தமாக இருக்கே அப்படிங்கிற அளவுக்கு அசுத்தமாக இருக்கும். அது தவறு. அரிசி வைக்கும் இடம் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அரிசி வைக்கும் இடத்தை சுற்றி இருக்க குப்பையை டெய்லியுமே க்ளீன் பண்ணணும். குப்பை சேரக்கூடாது, சுற்றி குப்பை சேர சுத்தமான இடத்தில் தான் அரிசி வைக்க வேண்டும். இது முதல் விஷயம், இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உப்பு. ஒரு வீட்டில் உப்பு என்பது எந்த அளவுக்கு முக்கியம்னா, உங்க வீட்டில் மகாலட்சுமி குடியேறணும்னா உப்பு இருக்கணும். உப்பு இல்லாத வீட்டில் மகாலட்சுமி குடியேற மாட்டாள். உப்பில்லா பண்டம் குப்பைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, உப்பு இல்லைன்னா வீட்டில் என்னமே வீட்டில் செல்வம் சேராது. நாம் வந்து இறுதியில் குப்பைகளுக்கு தான் போகணும். அந்த லெவலில் இந்த உப்புக்கு தெய்வீக தன்மை இருக்குது, லக்ஷ்மி கடாட்சம் இருக்குது. இந்த உப்பு எந்த வீட்டிலும் குறையாமல் பார்த்துக்கொள்ளணும். பல ஒரு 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 வீட்டில் நான் சமீபத்தில் பார்த்தேன். அவங்க என்னென்னா உப்பு பாக்கெட் வாங்கிட்டு தான் நாலு பாக்கெட் வாங்கிட்டு வந்தான். ஏன்னங்க நாலு பாக்கெட் அப்படின்னா உப்பு தீந்துருச்சுங்க, ரெண்டு நாள் ஆச்சு தீந்து போச்சு, நம்ம பக்கத்து வீட்டில் இரவல் வாங்கிட்டு இருக்கிறோம், யூஸ் பண்ணிட்டு நீ உப்பு வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னான். முழுக்க முழுக்க தவறு. அந்த மாதிரி இருக்க உப்பை கடனும் வாங்கக்கூடாது. அவங்க வந்து கடன் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் உங்ககிட்ட இருக்கிற லக்ஷ்மி அங்கே போகிற மாதிரி அர்த்தம். உப்பை கடனும் கொடுக்கக்கூடாது. உப்பை வந்து நாம் முழுசாக குறையிற வரைக்கும் விடவும் கூடாது. ஆக்சுவலாக உப்பு குறையவே கூடாது. உப்பு ஒரு கால் பங்கு குறைஞ்ச, இப்போ ஒரு பங்கு இருக்குது அப்படின்னா அந்த கால் பங்கு உப்பு குறைந்தாலே நம்ம உப்பை திருப்பி கொட்டி வச்சுக்கணும். அந்த காலத்தில் உப்பு உரல்னே ஒன்று இருக்கும், பெருசாக இருக்கும். அதில் உப்பை நிறைய கொட்டி வச்சுருப்பாங்க, அளவு கடந்து உப்பு இருக்கும். அதனால் உப்பை வீட்டில் குறைவில்லாமல் வச்சுக்கோங்க. லக்ஷ்மி கடாட்சம் நிச்சயம் நிறைந்து இருக்கும், பெருகும் லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறதுல டவுட்டு இல்லவே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி இந்த உப்பை பற்றி சொல்லணும்னா இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். உப்பு இருக்க இடமும் சுத்தமாக இருக்கணும். உப்புக்குள்ள காசு வச்சுக்கலாம். காசுனா இந்த ஒரு ரூபாய் அஞ்சு ரூபாய் காசை துணியில் போட்டு, ஒரு வெள்ளை துணியில் போட்டு மூட்டையாக கட்டி அதை உப்புக்குள்ளே வச்சுக்கலாம். உப்புக்குள் பணம் வைத்தால் பணம் பெருகும். அப்படியே வைக்கக்கூடாது, அரிச்சிரும். ஸோ அதனால் ஒரு துணியில் காசு தான் வைக்கணும், நோட்டு வச்சிடாதீங்க. காசை வச்சு மூட்டையாக கட்டி அதை உப்புக்குள்ளே நீங்கள் அழகாக வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுடைய இல்லத்தில் அற்புதமான அளவில் பணம் சேருவதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். சரிங்களா? ஆனால் உப்பையும் பார்த்துக்கணும். அடுத்து என்னங்க பொருள் வேணும் அப்படின்னா கடலைப்பருப்பு, கடலை பருப்பு. சில பொருட்களில் மகாலட்சுமி இருக்கிறாங்க. துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, இந்த மாதிரியான பருப்பு வகைகளில் லக்ஷ்மி இருக்கிறாங்க. இப்போ ஒரு புது நிகழ்வு ஒன்று ந ஒன்று வந்து நடக்குது. என்னென்னா ஒரு புதுமனை புகுவிழா நடக்குது அப்படின்னா மக்கள் உள்ளே வராங்க அப்படின்னா உப்பு கொண்டு வருவாங்க, அரிசி கொண்டு வருவாங்க, அடுத்தது பருப்பு, கடலைப்பருப்போ துவரம் பருப்போ எடுத்துகிட்டு வருவாங்க. ஒரு பொண்ணு கட்டிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வரோம்னா ம அந்த அந்த மருமகள் கையால் துவரம்பருப்பு அள்ளி கொட்ட சொல்லுவோம், கடலைப்பருப்பு அள்ளி அள்ளி கொட்ட கொட்ட சொல்லுவோம். இப்படி இந்த கடலைப்பருப்புலையும் தேவி மகாலட்சுமி குடிகொண்டிருக்கிறாள், துவரம்பருப்புலையும் தேவி மகாலட்சுமி குடிகொண்டிருக்கிறார். ஸோ இந்த ரெண்டு பருப்பும் வீட்டில் இருந்தால் நல்லது. ஏன்னா அந்த ரெண்டு பருப்பும் வந்து கு குறையாமல் இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா யூஸ் பண்ணுறவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க, யூஸ் பண்ணாதீங்க அதை விட்டுருவாங்க. ஸோ இருக்கணும், சாஸ்திரத்துக்காக கொஞ்சமாவது இருக்கணும். அப்பப்போ யூஸ் பண்ணிக்கோங்க, சாம்பார் வைக்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உளுத்தம் சாரி கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, இந்த பருப்பு வகைகளையும் வீட்டில் வைத்திருங்கள், சிறப்பு அப்படின்னு சொல்கிறது. அதே நேரத்தில் ஒரு வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வீட்டை துடைக்கணும்.
அது எப்படி துடைக்கணும்னா, அந்த மாஃப் போட்டு துடைக்கிற அந்த தண்ணியில் கொஞ்சம் கல்லுப்பை கலந்து நீங்கள் துடைக்க வேண்டும். கல்லுப்பு தண்ணீரால் வீட்டை, அதுவும் புது வருடத்தின் முதல் நாள் வீட்டை கொஞ்சம் மாஃப் போட்டு க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா அந்த வீட்டை பிடிச்ச தர்திரம், அந்த வீட்டை பிடிச்ச நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் மொத்தமாக தீர்றதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். வீடு முழுக்க சுபிக்ஷமாக இருப்பதையும் உங்களால் பார்க்க முடியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறையக்கூடாத பொருட்கள். வீட்டில் இந்த பொருள்லாம் அந்த புத்தாண்டு அன்னைக்கு குறையாமல் இருக்கும்படி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் நீங்கள் வாங்கி இந்த புத்தாண்டு அன்னைக்கு வைக்கிறதும், சர்க்கரை இருந்தால் அது குறையாமல் பார்த்துக்கொள்வதும், இல்லை வெள்ளை யூஸ் பண்ண, சர்க்கரை சில பேர் யூஸ் பண்ணுறதில்ல, வெள்ளை யூஸ் பண்ணுறாங்க, அது இருந்தாலும் குறையாமல் பார்த்துக்கோங்க. இனிப்பு பொருளும் ஏதாவது ஒன்று குறையாமல் பார்த்துக்கோங்க, சிறப்பாக இருக்கும். இந்த two thousand twenty five first day வரும்போது சில பொருட்களை இரவல் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். உடனே கேட்பீங்க, என்னங்க தானம் கொடுத்தா நல்லதுன்னு சொல்கிறீங்க, இப்போ கொடுக்கக்கூடாதுங்கிறீங்க அப்படின்னா, சில பொருட்களை இரவல் கொடுக்கக்கூடாது. அது வந்து பல பேருக்கு தெரியல. என்ன பண்ணிடுறாங்க, ஒரு அவசரத்தில் இரவல் கொடுத்துட்றாங்க. அது என்ன பண்ணுன்னா நம்மகிட்ட இருக்கிற முழு செல்வத்தையும் அவர்களிடத்துல ஈர்த்து கொடுக்கும்படியாக ஆகிவிடும். என்னன்னா அதில் ஃபஸ்ட்டு உப்பு, உப்பை இரவல் கொடுக்கவே கூடாது. உப்பை இரவல் கொடுக்கவே கூடாது. தீபத்தை கொடுக்கக்கூடாது. என்னங்க தீபம், தீபத்தெல்லாம் யாராவது கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்குறாங்க. ஒருத்தர் வீட்டுக்கு போவாங்க, விளக்கு வைப்பாங்க, தீபம் போடுவாங்க. அந்த தீபத்தை அப்படியே கிட்ட கிட்ட தான் வீடு இருக்கும், அந்த பக்கத்து வீட்டில் அந்த தீபத்தை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இப்படி தீபங்கள் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு இரவலாக போகவே கூடாது. தீபங்களும் உப்புகளும் போகக்கூடாது. இப்படி போச்சுன்னா அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் குறையும். அதே மாதிரி ஈவினிங் டைம் ஈவினிங் டைம் அதாவது பொழுது சாஞ்சதுக்கப்புறம் விளக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு பணம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். யாராவது உங்ககிட்ட ஒரு கடன் வாங்குறாங்க, எமர்ஜென்சினா மட்டும் கொடுங்க. இப் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு, மருத்துவ செலவு, திடீர்னு ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஹெல்ப் கேட்குறாங்க, உங்ககிட்ட இருக்குது, கொடுக்கணுங்கிற மனமும் இருக்குது அப்படின்னா நம்ம இரவு பகல்னு பார்க்கக்கூடாது. உயிரை மிஞ்சி சாஸ்திரம் இல்லை. ஸோ அப்போ வந்து கொடுக்கலாம். ஆனால் ஏற்புடையதாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் வாங்கிக்கலாம் ஓகேனாங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பா கொடுங்க. பணத்தை வந்து இரவு டைமில் கொடுங்க. இதே தான் நகைக்கும் வரும். நகையும் பொழுது சாயந்தரத்துக்கு அப்புறம் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ரெண்டாவது இரும்பு பொருட்கள் இரவு ஆனதுக்கு பிறகு இரும்பு பொருளை கொடுக்கக்கூடாது. ஏன்னா கொடுத்துட்டோம்னா அவங்க கிட்ட இருக்கிற சனி பார்வை, சனி அப்படின்னா அவருடைய காரகம் என்னன்னா வறுமை. சனியினுடைய காரகம் வறுமை. ஸோ நீங்கள் அந்த இரும்பு பொருளை அவங்களுக்கு இரவு பொழுதுல, ஏன்னா இரவு தான் தானம், அது இரவு பொழுதுல நாம் கொடுத்தோம்னா அவங்க கிட்ட இருக்கிறது உங்ககிட்ட பரிமாற்றப்படும். ஸோ நீங்கள் கொடுக்கும்போது அவங்க கிட்ட இருக்கிற தரித்திரம், அவங்ககிட்ட இருக்கிற வறுமை அது அப்படியே உங்களை பிடிச்சிக்கும். அதனால் இரவு பொழுதுல தயவு செய்து இந்த இந்த இரும்பு பொருளை தானமாக கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். அதே மாதிரி இரவு பொழுது ஆயிடுச்சுன்னா ஒரு தீபம் போட்டுருங்க, வீட்டில் விளக்கு வச்சிருங்க. இப்போ வந்து விளக்கு வைக்கிற நேரம்னே அது பேர் சொல்லுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அது யாரும் கடைபிடிக்கிறதில்ல. அட்லீஸ்ட் ஒரு ஆறு மணிக்கு மேலே, இது வந்து விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவோம், ஆறு டு ஒரு ஆறு ஆறே முக்கால் வரைக்கும் இந்த டைமிங்கில் பெண்கள் அழகாக ஒரு தீபத்தை போட்டு கும்பிட்டு ஒரு அரை மணி நேரம் எரிய விடுங்க. அப்புறம் புஷ்பத்தை வச்சு அமர்த்தி விடுங்க. அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்தந்த பொருட்கள்லாம் குறையாமல் பார்த்துக்கோங்க, இந்தந்த பொருட்கள்லாம் தானம் கொடுக்காமல் பார்த்துக்கோங்க, சில விஷயங்களை கடைபிடிங்க, செல்வ கடாட்சத்தை பெருக்கிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.